கண்டிப்பாக இது மாதிரி அரசியல் கட்சிகளுடைய உள் நுழைவு அப்படின்றது துளியும் இருக்கக்கூடாது. ஏன்னா மாணவர்கள் மாணவிகள் படிக்கக்கூடிய இடம், ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட இடம். இதற்குள் இந்த மாதிரி ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசியல் கட்சி சம்பந்தப்பட்ட விஷயம், ஆளுங்கட்சி அல்ல எதிர்கட்சி அல்ல மத்தியில் இருக்கக்கூடிய கட்சி, எந்த ஒரு கட்சியும் உள்ளே நுழைவதற்கு அனுமதிக்க கூடாது. குறிப்பாக மாணவர்கள் அனுமதிக்க கூடாது. எந்த அரசியல் கட்சியும் இந்த வளாகத்திற்குள் வரக்கூடாது என்று மாணவர்கள் கண்டிப்பாக அங்கே தெரியப்படுத்த வேண்டும். நிச்சயமாக மாணவர்களால் முடியும். இங்கே படிப்புக்கு மட்டும்தான் வேலை, இங்கே கல்விக்கு மட்டும்தான் வேலை. இது தவிர இந்த மாதிரி அரசியல் கட்சிகளுடைய இந்த விளம்பரங்கள் உள்ளே நுழையக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு ஞானசேகரன் விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம். அந்த ஞானசேகரன் என்பவன் இந்த மாதிரி வந்து இந்த கொடியை பயன்படுத்தி கொண்ட காரில் தான் வலம் வந்திருக்கின்றான். அவன் அண்ணா பல்கலைக்கழகத்திற்குள் நுழைந்திருக்கின்றான். தவறு அவன் இழைத்திருக்கின்றான். அந்த குறிப்பாக அந்த நடராஜன் என்பவருடன், அந்த நடராஜன் என்பவரெல்லாம் வந்து அண்ணா.